அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா அனிமியா, அதாவது இரத்த சோகை. இரத்த சோகை என்பது என்ன? அதாவது நம்ம ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் லெவல் வந்து கம்மியாச்சுன்னா நமக்கு இரத்த சோகை, அதாவது அனிமியா ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது பொதுவாக சராசரியாக ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ இருக்கும்னா, ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா 12 முதல் 18 வரை கிராம் பர் டெசிலிட்டரும், பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 11 முதல் 17 வரை இருக்கிற கிராம் பர் டெசிலிட்டர் வந்து என்னென்னா இது கணக்கீடு செய்கிறாங்க. இந்த லெவல்லேருந்து இது கம்மியாகும் போது என்ன நமக்கு ரத்த சோகை வருது. ஓகே, இந்த ரத்த சோகைக்கு உண்டான அறிகுறிகள் வந்து என்னென்னு சொல்லிட்டு பார்த்தா, நமக்கு வந்து உடல் சோர்வு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஃபேட்டியூ, அதாவது நம்ம டயர்ட்னஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தலை சுற்றல் வரும். ஓகேங்களா? டிசினஸ் வந்து வர வாய்ப்பு இருக்குது. நமக்கு வாமிட், ஓகேவா, நாசியா வாமிட்டிங் வரும். ஒரு மாதிரி அயன் கண்டென்ட் டேஸ்ட்டு தெரியும். ஓகேவா? இதெல்லாம் வந்து என்னென்னா ரத்த சோகைக்கு உண்டான அறிகுறிகள். ரத்தத்தில் உள்ள ஆக்சிஜனில் வந்து கம்மியாச்சுன்னா நமக்கு ஹைபாக்சியா வர வாய்ப்பு இருக்குது. பிளட் அதிகமாக வந்து என்னென்னா வந்து ப்ளீட் ஆச்சுன்னா ரத்த சோகை வர வாய்ப்பு இருக்குது. ஜெனட்டிக் கண்டிஷன் எதாவது இருந்துச்சுன்னா ரத்த சோகை வர வாய்ப்பு இருக்குது. ஆல்கஹால், ஸ்மோக்கிங் இந்த மாதிரி நம்ம அதிகமாக வந்து இதை எடுத்துக்கிட்டாலும் ரத்த சோகை வர வாய்ப்பு இருக்குது. இந்த ரத்த சோகை வகைகள் சொல்லிட்டு பார்த்தா iron deficiency anaemia, sickle cell anaemia, thalassemia, pernicious anaemia, அதே போல் பார்த்தீங்கன்னா மெகலோபிளாஸ்டிக் அனிமியா, ஏப்ளாஸ்டிக் அனிமியா சொல்லிட்டு பல வகைகள் இருக்குது. இது ஒவ்வொன்றும் விட்டமின் கே டிஃபிஷியன்சினால வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா அயன் டிஃபிஷியன்சி அந்த கண்டென்ட் வந்து கம்மியாக இருக்கனால அயன் டிஃபிஷியன்சி அனிமியா வர சான்ஸ் இருக்குது. பெர்னிஷியஸ் அனிமியானா வந்து ஃபோலிக் ஆசிட் வந்து நமக்கு அது குறைவாக இருக்கிறதுனால வந்து என்னென்னா பெர்னிஷியஸ் அனிமியா வந்து அதிகம் வர வாய்ப்பு இருக்குது. அதிகமாக இது வந்து நார்மலை விட சைஸ் அதிகமாகச்சுன்னா மெகலோபிளாஸ்டிக் அனிமியா வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதிகமாக அழிஞ்சு போச்சுன்னா ஏப்ளாஸ்டிக் அனிமியா வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சொல்லிட்டு பல காரணங்கள் வந்து அடுக்கி வைக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து என்னென்னா அனிமியோட வகை. தலசீமியா பார்த்தீங்கன்னா அதோட ஜெனட்டிக்கில் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய மாறுபாடுகள் வந்து நமக்கு பிளட் வந்து நார்மலாக இருக்கிற அந்த ஒரு வட்ட வடிவமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா கொடி மாதிரி இருக்கிற அமைப்பு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு கட்டமாகவோ இல்லை வேறு வடிவமாக வந்து என்ன மாறும். ஓகேங்களா? இது கூட என்னென்னா நமக்கு வந்து அந்த ஆக்சிஜன் கெப்பாசிட்டி இல்லாதனால நமக்கு அனிமியா ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓகே, இந்த அனிமியா வந்து நம்ம எப்பெல்லாம் தடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா ஃபஸ்ட்டு உணவு முறை பார்க்கலாம். ஓகேங்களா? 150 ml பாலில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கேஷ்யூ நட்டு, 4 கருப்பு திராட்சை, 2 வால்நட்டு, ஒரு பேரிச்சம்பழம், இதெல்லாம் வந்து அரைச்சி நீங்கள் வெறும் காலங்காத்தால வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு அதிகமான ரத்தம் சுரக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ரத்தம் எதனால உற்பத்தி ஆகிறதுலனா இன்னொரு காரணம் வந்து என்ன சொல்கிறேன்னா நம்ம போன் வந்து என்ன வீக்காக இருக்கிறதுனால. ஓகேங்களா? ஆஸ்டியோபோரோசிஸ் சொல்லுவாங்க இந்த பாதிப்பு. இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து என்னென்னா நம்ம போனில் இருக்கிற மாஸ் ஸ்ட்ரக்சர் வந்து என்னென்னா வித்தியாசப்படும். அப்படின்னா அது மாஸ் வந்து என்னென்னா விரிவடையும். விரிவடைகிறதுனால அந்த எலும்புகளுக்கு வந்து கால்சியம் லெவல் வந்து கம்மியாகிறதுனால அதிகப்படுத்துறதுனால என்னென்னா நமக்கு வந்து என்னென்னா அந்த ரத்த சோகையை வந்து தடுக்கலாம். இது போல் பார்த்தீங்கன்னா வேறு எப்படி தடுக்கலாம்னா நெல்லிக்காவை தேன் வந்து ஊற வச்சு அதை வந்து ஒரு 20 நாள் கழித்து அந்த தேனோடு குடிச்சிட்டு வர ஒரு ஒரு மாதத்துக்கு குடிச்சிட்டு வர என்னென்னா உங்களுக்கு அதிகப்படியான ரத்தம் சுரக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா பேரிச்சப்பழம், காய்ந்த பேரிச்சப்பழம் அல்லது அத்திப்பழம், அதே போல் கருப்பு திராட்சை, இதெல்லாம் வந்து என்னென்னா தண்ணியில் ஊற வச்சு நைட்டு தண்ணியில் ஊற வச்சு காலையில் அதை வெறும் வயிற்றுல குடிக்கும்போது அதிகப்படியான ரத்தம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து என்னென்னா எடுத்துகிட்டு அதில் விட்டமின் கே அடங்கியிருக்கு. ஓகேங்களா? விட்டமின் கே வந்து நம்ம ரத்த முறைகளுக்கு நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகப்படியான பொட்டாசியம் கண்டென்ட் வந்து நமக்கு தேவைப்படுறதுனால என்னென்னா நமக்கு விட்டமின் கே வந்து எடுக்கிறோம். இந்த விட்டமின் கே வந்து என்னென்னா அதிகப்படியாக முருங்கைக்கீரையில் இருக்கிறனால முருங்கைக்கீரை துவையல் அல்லது பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம், குழம்பு வச்சு சாப்பிட்லாம். அதோட தண்டு பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா சூப் வச்சு குடிக்கலாம். இதனால என்னென்னா நமக்கு ரத்த சோகை வந்து ஏற்பட வாய்ப்பு கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? இது இல்லாமல் மருந்துகள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெரஸ் ஃபியூமரேட், ஃபெரஸ் சக்சினேட் இந்த மாதிரி சொல்லிட்டு இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா மீத்தல் கோபாலமைன் இந்த டேப்லெட் இருக்குது. Vitamin B, B2, B12, vitamin B6 இந்த மாதிரி டேப்லெட்ஸும் இருக்குது. இந்த மாதிரி எடுக்கிறனால என்னென்னா நமக்கு வந்து என்னென்னா ரத்தம் வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு என்னென்னா எலும்புகளுக்கு வந்து கால்சியம் வந்து அதிகப்படுத்தி நம்மளுடைய ரத்தம் அதிகமாக நமக்கு சான்ஸ் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா எதெல்லாம் தவிர்க்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வந்து தவிர்க்கணும். ஓகேங்களா? அதே போல் குளிர்பானங்கள், விட்டமின் சி ஃபுட்ஸ் அதிகமாக சாப்பிடணும். ஏன்னா நம்ம போனுக்கு வந்து அதிகமாக வந்து என்னென்னா அந்த ரத்தம் சுரக்கிறதுக்கு வந்து என்னென்னா விட்டமின் சி உதவுது. ஓகேங்களா? அதனால் விட்டமின் சி அதிகமாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் போதுமான உடற்பயிற்சி தேவை. இந்த உடற்பயிற்சினா எப்படின்னா மற்ற டிசீஸ் மாதிரி என்னென்னா உடற்பயிற்சி தொடர்ந்து செய்ய வேணாம். ஒரு கால் மணி நேரத்துக்கு ஒரு டைம் ஒரு 5 நிமிஷம் பிரேக் விட்டுட்டு நீங்கள் உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா அது வந்து என்னென்னா உங்களுக்கு எலும்புகள் ஸ்ட்ரென்த் ஆகும். ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு தலை சுற்றல் இருக்குது, உடம்பு வலி இருக்கிறனால என்னென்னா நீங்கள் அதிகப்படியாக செய்யும்போது திருப்பி வந்து என்னென்னா அனிமிக் கண்டிஷன் வந்து என்னென்னா உங்களுக்கு சிவியராக சான்ஸ் இருக்குது. அதனால் இடைவெளி விட்டு நீங்கள் எக்ஸசைஸ் செய்யுங்க. ஓகேங்களா? இதே போல் நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடிங்க. நன்றி.